தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சென்னை புழல் சிறை சிறப்பான முறையில் பராமரிக்கப்படுகிறது என்று தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. புழல் சிறையில் உணவு உள்ளிட்ட வசதிகள் நல்ல முறையில் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருப்பதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar ஆகியோர் புழல் சிறையில் திடீர் சோதனை நடத்தியது. தற்போது அவர்கள் அங்கு சிறையில் சிறப்பான முறையில் பராமரிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உணவு உள்ளிட்ட வசதிகள் நல்ல முறையில் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராம்ஜி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, பாராட்டு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு வழக்குகளை விசாரித்து வரும் நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி செந்தில்குமார் நேற்று புழல் சிறையில திடீர்னு ஒரு சோதனை நடத்தினார்கள். இந்த நிலையில தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ரசன் முகமது ஜின்னாவை இன்று அழைத்து நீதிபதிகள் புழல் சிறையில் ஆய்வு மேற்கொண்டது தொடர்பாக தங்களின் கருத்துக்களை நீதிபதி நீதிமன்றத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அப்போது முன்கூட்டியே அதிகாரிகளுக்கு தகவல் எதுவும் தெரிவிக்காமல் புழல் சிறையில் அனைத்து பகுதிகளிலும் நடந்து சென்று சோதனை நடத்தியதாகவும், அப்போது சிறையின் அனைத்து பகுதிகளும் சென்று பார்த்தபோது முழுமையாக தூய்மையாக இருந்ததாகவும் நீதிபதிகள் தெரிவித்தார்கள். மேலும் கைதிகளுக்கான உணவை சாப்பிட்டு பரிசோதித்து பார்த்தபோது உணவு தரமானதாக இருப்பதாகவும் சுவையாக இருப்பதாகவும் இந்த வழக்கில் இந்த நீதிமன்றத்தில் நீதிபதிகள் தமிழ்நாடு அரசு பாராட்டும் தெரிவித்தார்கள். மேலும் கொடும் குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளை சந்திக்க போது அவர்களது சிறை வசதிகள் குறித்து திருப்தி தெரிவித்த நீதிபதிகள் சிறை வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பாக சில யோசனைகள் வழங்க இருப்பதாகவும் கூறிய நீதிபதிகள் அது தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கு விசாரணை எடுத்துள்ளதாகவும் நீதிபதி இந்த வழக்குல கருத்தை தெரிவித்திருக்காங்க. மேலும் சிறை வசதிகளை தமிழக அரசு சர்வதேச தரத்துல உயர்த்தியிருப்பதாகவும், கோவை மத்திய சிறையில் உள்ள திறந்த வெளி சிறைச்சாலை மூலமும் விவசாயம் சிறப்பாக நடைபெறுவதையும், சிறை பெட்ரோல் நிலை மூலம் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு பெட்ரோல் டீசல் வழங்கப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றம் தெரிவித்தார்கள். மேலும் இந்த சிறைகளை அருமையாக பராமரிப்பதற்காக தமிழ்நாடு அரசுக்கு இந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருப்பது என்பது முக்கியமாக குறிப்பிடப்படுகிறது.
எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar ஆகியோர் புழல் சிறையில் திடீர் சோதனை மேற்கொண்டதில் சிறப்பான முறையில் பராமரிப்பு வசதிகள் மற்றும் உணவு உள்ளிட்ட வசதிகள் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளதை உங்களுடைய கருத்துக்களாக தகவல்களாக வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.